நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் முகம் பார்க்கும் கண்ணாடி நம்ம வீட்டில் சரியாக இருக்கா இல்லையா, இது நமக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா, முகம் பார்க்கும் கண்ணாடி எந்த திசையில் வச்சால் நன்மை நடக்கும். பாருங்க, இந்த முகம் பார்க்கும் கண்ணாடி அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கண்ணாடிக்கு பின்னால் மெர்க்குரி இருக்குது, பாதரசம் அப்படின்னு இருக்குது. இதுதான்ப்பா விஷயம். சில பேர் வந்து வடக்கு திசையில் இப்போது கண்ணாடி வைக்கலாம், கிழக்கில் வைக்கலாம் அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. வட இந்தியாவில் வந்து சில பேர் வந்து இப்போது படித்த பசங்க முகம் பார்க்கும் கண்ணாடினால் ஒன்றுமே நடக்காது என்று சொல்வார்கள். ஆனால் எங்களுடைய அனுபவமும் நாங்கள் பார்த்த வாஸ்துவும் எங்கள் குரு எங்களுக்கு சொன்னது நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்க, முகம் பார்க்கும் கண்ணாடிக்கு என்ன வேலைப்பா? நம்ம ஒரு இடத்துல வைக்கும் பொழுது அந்த எந்த திசையில் வைக்கிறோமோ அந்த திசை வளருது என்று அர்த்தம். சில நேரம் இந்த நெகட்டிவ் பவரை இழுக்கிறதுக்காக ஒரு படிக்கட்டு வந்து சரியான திசையில் இல்லை, அதோடைய பவரை குறைக்கணும்னா அதுக்கு ஆப்போசிட்டில் நாங்கள் மிரர் சஜஸ்ட் பண்ணுவோம். அப்பொழுது அதோடைய இம்பேக்ட் குறையும். இப்போ ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போகலாம். ஒரு வீடு இருக்குங்க, ஒரே ஒரு ரூம்லேருந்து கோடீஸ்வரம் வரைக்கும் எல்லாம் பார்க்கலாம். ஒரு ரூம் இருக்குது எங்களுக்கு, முகம் பார்க்கும் கண்ணாடி எந்த திசையில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது வடக்கில் வைக்கலாம், வடக்கில் வடகிழக்கில் வைக்கலாம், அதுக்கப்புறம் கிழக்கின் வடகிழக்கில் வைக்கலாம். கிழக்கு திசையில் லெஃப்ட் சைடில், சூரியனை நம்ம இப்படி பார்த்தோம்னா லெஃப்ட் சைடில் இடது பக்கம் வைக்கலாம். என்னது இது? முகம் பார்க்கும் கண்ணாடி. இது என்ன செய்யும்? இது நமக்கு பேர், புகழ், பணம் எல்லாம் கொடுக்கும். ஆனால் அதே ஒரு ரூமில் வாழ்கிறவங்க தெற்கு திசையில் கண்ணாடி வைத்தால், தென்கிழக்கில் வைத்தால் சண்டை நடக்கும், பசங்களுக்கு ஆரோக்கியம் கெடும், மனைவிக்கு ஆரோக்கியம் கெடும். தென்மேற்கில் வைத்தால் 100% கேஸ் ட்ரபிள் இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும், கணவன் மனைவி நம்ப மாட்டார்கள், வீண் விவாதங்கள், சண்டை இருந்து கொண்டே இருக்கும்.
இப்போ ஒரு ரூம்லேருந்து 2 ரூம் ஹால் கிச்சனுக்கு வந்துடுங்க. ஒரு ரூம் சொல்லிட்டுமா, ரெண்டாவது 2 ரூம் ஹால் கிச்சன். 2 ரூம் ஹால் kitchen வரும் பொழுது ஒரு ரூம் வந்து பக்கா vastu கட்டியிருக்காங்க, தென்மேற்கில் ரூம் இருக்குது. இப்போது வந்து நம்ம வீட்டிலலாம் என்ன செய்கிறோம், ஒரு காட்ரேஜ் அல்மாரி, இரும்பு அல்மாரி வாங்கி வைக்கிறோம். அதில் வந்து ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி இருக்குது. அதில் பக்கத்தில் ஒரு கட்டில் இருக்கும். அதுவும் நம்ம பெண்கள் குச்சம் சோம்பேறியாக யார் மடிக்கிறது, காலில் தேவை இருக்குது அப்படி அப்படியே போட்டுடுவாங்க. அந்த துணி எல்லாமே அந்த கண்ணாடியில் தெரியும். எப்போ பார்த்தாலும் அந்த வீட்டில் ஒரு சண்டையும் வாரிசுகளுக்கு நோய் இருந்து கொண்டே இருக்கும். இந்த கண்ணாடி நம்ம வீட்டில் நம்ம படுக்கிற பெட்டில் இருக்கிற துணிகளை அதிகமாக நம்ம மடிக்காமல் அந்த துணியெல்லாம் பெட்டில் போட்டுட்டோம். அந்த துணியோடைய ரிஃப்ளெக்ஷன் மிரருக்கு இருக்கும் பொழுது அந்த வீட்டில் பண வசதி இருக்காது, சண்டை இருந்து கொண்டே இருக்கும். யார் கூட சண்டை போடுவாங்க? கணவன் மனைவிக்குள்ளே சண்டை இருந்துக்கினே இருக்கும். இதே வடக்கு வடமேற்குல ஒரு கண்ணாடி இருக்குது, பெருசாக வட மேற்கில் கண்ணாடி இருக்குது. ரூம் வந்து சவுத் வெஸ்ட் ரூமாக இருக்குது. அப்படின்னு இருக்கும் பொழுது அவங்களுக்கு கேளுங்க, எப்பொழுதுமே வயிற்றுல குத்துற மாதிரி இருக்குது, ஒரு நோய் இருக்குது, கேஸ் ட்ரபிள் இருக்குது, தூக்கம் சரியாக வரல. ஏனென்றால் அந்த இடம் வந்து சந்திரனின் இடம், சந்திரனின் திசை வடக்கு திசை, வடமேற்கு கார்னரில் வடக்குலேருந்து தெற்கு பார்க்குற மாதிரி கண்ணாடி இருந்தால் கணவன் மனைவிக்கு சண்டை இருந்து கொண்டே இருக்கும். மனைவி கணவனுடைய பேச்சை ஏற்றுக்கிற மனம் இருக்காது. அதுக்கப்புறம் வடக்கில் மத்திய பகுதியில் மிரர் இருந்ததுன்னா நீங்கள் படக்கிறது எல்லாமே ரிஃப்ளெக்ஷன் அதில் தெரியும். இப்போது மாடர்ன் இன்டீரியர்ஸ் எல்லாம் கண்ணாடி ஃபுல்லாக ரூம்லெல்லாம் போட்டு, சார் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அந்த படக்கிற நேரத்தில் எல்லாமே அது நீங்கள் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்வாங்க. You will not enjoy, you will lose your life அப்படின்னு. You will lose your life. How you are going to lose your life? எப்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வீணாக்கிடுறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கணவன் மனைவியுடைய உறவுகளை நீங்கள் பிம்பமாக பார்க்கும் பொழுது அது வந்து இமீடியட்டாக ராகுவாக மாறிவிடும். ஸோ நம்ம கட்டலில் மிரர்ஸ் இருக்கக்கூடாது.
பெட்ரூமில் ரிஃப்ளெக்டிவ் மிரர் அடி 4-5 மிரர் பெரு பெருசாக இருக்கக்கூடாது. இந்த மிரர்னால் பெரிய பெரிய சண்டைகள் எல்லாம் வந்திருக்கு. நான் பல மிரர்களை பேப்பர் போட்டு மூடிட்டு நீங்கள் ஒரு வாரம் தூங்குங்க அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் வாழ்க்கையில் நல்ல ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்றால் தெற்கில் ஃபுல் மிரர், வடக்கில் ஃபுல் மிரர் இருந்து நீங்கள் நடுவில் படுத்தீங்கன்னா 100% மேக்ஸிமம் லைஃப் 6 அப்படின்னா 6 மாதத்துலேருந்து 6 வருஷம் வரைக்கும் சந்தோஷமாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் மிரர் நம்ம ரூமில் வைக்கணும் அப்படின்னா அது only in the north east of any room. Sir பாசிபிலிட்டிஸே இல்லை சார் நார்த் ஈஸ்டில் வைக்கிறது, என்ன செய்கிறது அப்படின்னா நீங்கள் மேற்கில் வடமேற்கில் வைக்கலாம், வடக்கில் வைக்கக்கூடாது. வடக்கில் வச்சா வடகிழக்கில் வைக்கணும், இல்லைன்னா மேற்கில் வடமேற்கில் கண்ணாடி வைக்கலாம். சார் நாங்கள் இருக்கிறது வாடகை வீடு, பட் இன்டீரியர் எல்லாமே வந்து நம்ம ஹவுஸ் ஓனர் பண்ணியிருக்காரு, அதனால் என்ன செய்யுது, ஒரு நல்ல ஸ்க்ரீன், திக்கான ஸ்க்ரீனை போட்டு விட்டுடுங்கம்மா, அவ்வளோதான். அது வந்து நம்ம பழக்கும்போது ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடாது. ஸோ நீங்கள் நேர்களே இந்த மாதிரி இந்த மிரர் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் சொன்ன போல் வடக்குலேயோ வடகிழக்குலேயோ வச்சால் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.